துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி என்ன என்ன செய்ய போகிறது சார்? சனி பெயர்ச்சி பலன் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோமே சார். ஆமாம், பார்த்துட்டோம். இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி எல்லாம் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணுங்கிறதை இப்போ பார்த்துட்டு வர மாதிரி, ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் சத்துருக்களை உண்டாக்குவார். ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சத்துருக்கள், சத்துருக்கள்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேர். மரியாதை செய்ததாய் பெருமைப்படுகிறேன். உண்மையிலே சனிக்கு என்ன பிடிக்கும்னா, நீங்க உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி என்ன என்ன செய்ய போகிறது சார்? சனி பெயர்ச்சி பலன் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோமே சார். ஆமாம், பார்த்துட்டோம். இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி எல்லாம் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணுங்கிறதை இப்போ பார்த்துட்டு வரோம். இதில் சிறப்பே என்னன்னா, இப்போது ஒருத்தர் ஒரு ஃபீஸ் கட்டுறீங்க, ஒரு ஃபீஸ் கட்டுறீங்க, ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஒரு ஐநூறுரூவா ஃபீஸ் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு Consultation ஃபீஸ். டாக்டர் பார்த்துட்டு, ஆமாம் கரெக்டு, நீங்கள் சொன்னது கரெக்டு, உங்களுக்கு நிறைய ஜுரம் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ எனக்கு ஜுரம்னு எனக்கு தெரியுமையா, மாத்திரை எத்தனை குடியான்னு கேட்பீங்கல்ல. டாக்டர்கிட்ட போகிறது மாத்திரை வாங்குறதுக்கா, இல்லை உங்களுக்கு ஜுரங்கிறதுக்கு அவர் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கா? அந்த மாதிரி நிறைய ஜோதிடர்கள் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு இப்படி ப்ராப்ளம் இருக்குமே, டைவர்ஸ் ஆகிருக்குமே, அப்படியே இருக்கு, ஆமாம் கரெக்டு, அதான் எனக்கே தெரியுமே, இதுக்கு நான் இப்போ என்ன செய்யணும்? அது ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு காடு தான் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது. இதுக்கு நான் ஜாதகமே பார்க்காம இருந்திருப்பேன், அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆளாடா அது. அப்போது எல்லாத்துக்கும் சொல்யூஷன்ஸ் இருக்குது. நம்ம ஆன்மீக பரிகார சேனல் எடுத்துக்கோங்க, அல்லது நம்மளுடைய Jothidar Yugam எடுத்துக்கோங்க. இதனுடைய நோக்கமே என்னன்னா, என்ன மருந்துங்கிறத உங்களுக்கு சொல்கிறது தான். இப்போ பொண்டாட்டி கூட சண்டை, என்ன மருந்து? சரண்டரிங், கால் விழுந்துருங்க. ஒன்றுத்துக்கு ஒரு மருந்து இருக்கா இல்லையா? அப்போது அந்த மாதிரி தான் இப்போ சனி பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு வருகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன பரிகாரம், என்ன செஞ்சால் சனிகிட்டேருந்து தப்பிக்கலாம்? உலகத்திலே இருக்கிற ஒரே உண்மை என்னன்னா, எல்லாரும் சொல்கிறத நானும் சொல்கிறேன், சனிகிட்டேருந்து தப்பிக்க யாராலையும் முடியாது. சனி பகவான் அவர் என்ன செய்கிறாரோ அதை செஞ்சுட்டு தான் போவார். நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நாம் என்ன செய்ய போகிறோம்? முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களை என்ன செய்ய போகுதுங்கிறத பாருங்க அப்படிங்கிற மாதிரி. ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் சத்துருக்களை உண்டாக்குவார். ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சத்துருக்கள், சத்துருக்கள்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேர் இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது சத்துருக்களை வெல்லக்கூடிய சக்தியை தருவார். உலகத்தில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு கோயிலுக்கு போறீங்க, நல்லா கவனிங்க, இதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு கோயிலுக்கு போறீங்க, அந்த கோயிலுக்கு போகும்போது ஒரு யானை நிற்கிது வெளியே. யானைன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த யானைக்கிட்ட போயிட்டு, ஒரு ஒரு ரூபாய் காசு கொடுக்குறீங்க. அந்த ஒரு ரூபாய் காசு வாங்கிட்டு அந்த பாகன்ட்ட கொடுத்துட்டு அந்த யானை உங்களை பிளஸ் பண்ணுது. இது எவ்வளோ பெரிய யானை, இந்த யானையை நம்ம எப்படி ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க? ஒரு ரூபா கொடுத்தா பிளஸ் பண்ணுற மாதிரி ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. அந்த யானைக்கு ஒரு வாழைப்பழம் கொடுக்குறாங்க, அந்த வாழைப்பழம் வாங்கி சாப்பிடுது. நான் இழிவாக சொல்லலை சார், நான் சொல்கிறதுல இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்கிங்க. உள்ளே போகிறீங்க, உள்ளே போனோன்னா கணேசர் உட்காந்துருக்கார். யார்? விநாயக பெருமான் உட்காந்துருக்கார். விநாயக பெருமானோட திருமேனியை பார்த்தவங்களுக்கு தெரியும், அவர் கையில் என்ன வச்சிருப்பார்? பாசம் அங்குசம் ரெண்டு வச்சிருப்பார். அங்குசம்னா என்ன? யானையை கண்ட்ரோல் பண்ற அந்த கருவி பேர் தான் அங்குசம்னு பேர். அந்த அங்குசத்தை விநாயக பெருமான் தன் கையில் வைத்திருக்கிறார். யானைக்கு மதம் பிடிக்கும், எல்லாருக்கும் தெரியும். என்ன மதம் பிடிக்கும்? யானை எப்போ டென்ஷன் ஆகும்னு யானைக்கே தெரியாது. யானை பாகன்கள்லாம் இதை கேட்டிங்கன்னா ஒத்துப்பீங்க. யானை எப்போ டென்ஷன் ஆகும்னு யானைக்கே தெரியாது. ஏன்னா அது ரொம்ப வலிமை பொருந்திய மிருகம். ஒரு கட்டத்தில் டயர்டாகி டென்ஷன் ஆகி அப்படி ஒரு ஒரு காட்டு காட்டுச்சுன்னா ரெண்டு மூணு கட்டடம் கீழே விழுந்துடும். ஏன்னா அது யானை. அப்போ தன்னுடைய பலவீனம் என்பது கோபப்படுவது. அந்த பலவீனத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தியாகப்பட்ட அங்குசத்தை தன் கையிலே வைத்திருப்பவர் கடவுளாகிவிட்டார். யார்? விநாயக பெருமான். அந்த பலவீனத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியாத யானை வெளியே நின்று ஒரு ரூபாய்க்கு என்ன பண்ணுது? என்னவோ பண்ணுது. நான் சொல்ல விரும்பல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் இப்படிதான் சார், நான்லாம் பேசிட்டு இருக்கும்போது எனக்கெல்லாம் கோவம் வந்துடும் சார், சார் எனக்கெல்லாம் வந்து நான்லாம் வந்து அவள் தான் சார், என்னெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது சார், என்னெல்லாம் கண்ட்ரோல். ஏன் இதெல்லாம் ஒரு பெரிய பெருமை இல்லைங்க. நல்லா புரிஞ்சுங்க. உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாத நாள் எது தெரியுமா? உங்கள் சந்திராஷ்டமம். உங்கள் சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு யோசிச்சு பாருங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் உங்கள் சந்திராஷ்டமத்தை கண்ட்ரோல் பண்ண. நம்ம காயம்கிட்ட பேசிட்டு இருந்தேன், இதெல்லாம் எனக்கும் கூட தான் தம்பி தெரியும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமா எங்கள் தாத்தா காலத்திலிருந்து தாத்தா ஜோசியர், அப்பா ஜோசியர், நான் ஜோசியர், இந்த சந்திரனே என்னால் ஜெயிக்க முடியல. எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் என்னால் ஜெயிக்க முடியல, ஜெயிக்க முடியாது. இதான் சொல்லி வச்சு அடிக்கிறதுங்கிறது. அப்போ அந்த யானை தன்னுடைய பல தன்னுடைய பலவீனத்தை கண்ட்ரோல் பண்ண பண்ண அந்த யானையாகப்பட்ட விநாயக பெருமான் கடவுளாக அறியப்படுகிறார். தன்னுடைய பலவீனத்தை தெரிந்த தெரியாத யானை இங்கு நின்று பிச்சை எடுக்கிறது. சிம்பிள், அவ்வளவுதான். அப்போ ஆறாம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது உங்களுடைய பலவீனம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதுக்குள்ளே ரெமெடி பண்ணிருங்க, சரியா போச்சு, அவ்வளவுதான். சார் உலகத்துல நோய் என்று எதுவுமே இல்லை, அதை புரிஞ்சுக்கங்க. உலகத்துல எது நோய் நீங்க நினைக்கிறீங்க? எது எது நோய் சொல்லுங்க? உங்க தப்பு எதுனே தெரியாம இருக்கீங்க பாத்தீங்களா? நீங்கள் நோயாளிகள். யார் நோயாளி? என் தப்பு என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா இன்னையிலேருந்து நான் ஆரோக்கிய சார், அவ்வளவுதான், நான் நோயாளி கிடையாது. தாம் பண்றது தப்புன்னே சில பேர் இருக்கான், தாம் பண்றது தப்புன்னு தெரிஞ்சு ஒத்துக்காமே சுத்துறவன் சில பேர் இருக்கான். இவனெல்லாம் இறைவனே வந்தாலும் எழுப்ப முடியாது.
ஆமாம் சார், எல்லாம் எனக்கும் தெரியும் சார், நான் பண்ணுறதெல்லாம் தப்பு தான், அதுக்காக இருந்துட முடியுமா, ஒத்துக்க முடியுமா? நம்மெல்லாம் ஆண் நெடில், அவங்க பெண் குரில் அப்படிங்கிறது. டேய், ஒன்னெல்லாம் திருத்த சனி பகவான் தானே கரெக்டு. ஸோ அப்போ ஆறாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் சத்ரு சம்ஹாரத்தை உங்களுக்கு உண்டு தருகிறார். சத்துருக்கள்னா நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? முன்னாடி வீட்டு முருகானந்தம், ரைட்டில் இருக்கிற சுரேஷ், லெஃப்டில் இருக்கிற மகேஷ், இவங்கெல்லாம் உங்களுக்கு சத்துருக்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். சத்துருக்கள்னா யாருன்னா உங்களுடைய அகம்பாவம், உங்களோட திமிர், ஆணவம், இதெல்லாம் தான் சத்துருக்கள். சத்துருக்கள் என்பவர் யார் என்றால் உங்கள் மனசு தான் உங்க சத்ரு சார். உங்க மனசு தான் உங்க சத்ரு. நல்லா புரிஞ்சுங்க. தன் மனதை ஜெயித்தவர்கள், இதைத்தான் இஸ்லாத்துலையும் சொல்றாங்க, இதைத்தான் கிறிஸ்டியானிட்டிலையும் சொல்றாங்க, இதைத்தான் ஹிந்துயிசம்லையும் சொல்றாங்க. எல்லாமே சொல்றது என்ன? மனதை ஒருமுகப்படுத்துங்கள், தம் மனது தான் இறைவன். இந்த மனதை ஒருமுகப்படுத்த சனி பகவான் சொல்லித் தருவார். என்ன சொல்லி தர போறார்? ஆறாம் இடத்திலே வரக்கூடிய சனி பகவான் ஒரு இரும்பு சட்டியில நல்லெண்ணெய் ஊற்றி உங்க முகம் பார்க்கணும். அந்த இரும்பு சட்டியும் நல்லெண்ணெயும் நீங்க மடப்பள்ளிக்கு தானம் பண்ணிடணும். தான் உங்களுக்கான பரிகாரம். ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், முக்கியமா கால் முடியாதவங்க, யாரு கால் முடியாதவங்க, இவர்களுக்கு நீங்கள் கைங்கரியம் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? முடிஞ்சா சக்கரை வண்டி வாங்கி கொடுங்க. இல்லை அவ்வளோ பெரிய ஆள் நான் கிடையாது, சக்கரை வண்டி வாங்கி கொடுக்குற அளவுக்குலாம் எனக்கு பணம் கிடையாது. சரி, ஓகே, சந்தோஷம். அவங்களுக்கு இந்த இது இந்த ஸ்டிக் மாதிரி கொடுப்பாங்கல்ல, அதாவது வாங்கி கொடுங்க. சரி, எதை பண்ணாலும் மனிதர்களுக்கு உதவி செய்வதாக செய்யுங்கள். என் பெருமைக்கு சொல்லிக் கொள்ளவில்லை என் நண்பர்களே. இதுவரை முன்னூத்தி பதினெட்டு ஆதரவற்ற உடல்களை அடக்கம் செய்திருக்கிறேன். அவர்களெல்லாம் நான் மரித்தவர்கள் என்று கருதவில்லை, மரியாதை செய்ததாய் பெருமைப்படுகிறேன். உண்மையிலே சனிக்கு என்ன பிடிக்கும்னா, நீங்க அன்னதானம் பண்ணீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். உண்மையிலேயே நீங்க சனிக்கு எது ரொம்ப பிடிக்கும்னா, ஆதரவற்றவர்களுக்கு ஹெல்ப்பாக இருந்தீங்கன்னா சனிக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன ராம்ஜி, நீங்க கட்டுவீங்க, நாங்கள் மாச சம்பளத்துக்காரங்க சார். நானும் பிச்சை எடுத்து தான் சார் கட்டுறேன். நான் என்ன கொஞ்சம் டீசெண்டாக பிச்சை எடுக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் கொஞ்சம் ஏதாவது உங்களால் முடிஞ்சது ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? ஸோ அப்போது ஒரு இரும்பு சட்டியை சிவன் கோயிலுக்கு சமையல் செய்வதற்கு வாங்கி கொடுங்கள். முக்கியமாக நீங்கள் பாதம் ஆறாம் இடம் என்பது சத்துருக்கள் என்பதால் கொடை பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. கொடை, கருப்பு கொடை அல்லது செருப்பு, கருப்பு கொடை அல்லது செருப்பு. இப்போ சாலை ஓரங்களில் நின்றுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, கொடை வாங்கி கொடுங்க, உங்கள் சர்வ பாபங்களும் ஒழிந்து போகும். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு சத்துரு சம்ஹாரம், உங்களுடைய எதிரிகளை ஒழிப்பதற்கான மனோதைரியத்தை கொடுக்க போகிறார்.
அவ்வளோதான், சிம்பிள். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்காகத்தான் சனிப்பெயர்ச்சி யாகம்லாம் பண்றேன். அந்த யாகத்தில் நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். பொருளுதவி செய்து அந்த யாகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.